ஆ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இடம் எங்கே இருக்குன்னா பாபநாசம் தலையணை, திருநெல்வேலிலேருந்து பாபநாசம் ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது. இது எங்கள் ஊர்லேருந்து, எனக்கு ஊர் வந்து சிவந்திபுரம், எங்கள் ஊர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். நான் வெளியே கொச்சியில் வேலை பார்க்குறேன். என்னைக்காச்சும் வருவேன். நான் இப்போ இந்த இந்த பக்கம் வந்து பல மாதம் ஆகுது. குளிக்க அப்போ ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய துணி கொண்டு வந்தாங்க, துவைச்சிட்டாங்க. நமக்கு வீட்லேயே அம்மா துவைச்சி கொடுத்துட்டாங்க. அதனால் நான் சும்மா பார்த்துருக்கும்போது நிறைய வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. என்னடா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு போய் பார்த்தா ஏதோ பாம்பு கீம்பு தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு போய் பார்த்தா நாய் கிடக்குது அப்படின்னாங்க. நாய் கிடக்கும்போது ரொம்ப த ரொம்ப வர முடியாமல் வர முடியாமல் அங்கங்கே தத்தளிச்சே இருந்துச்சு. சரி, எனக்கே ரொம்ப தண்ணினா போய் எனக்கு சும்மா லைட்டாக இருந்தால் வலிக்கு விழுந்துருவோம். சரி பரவாயில்ல, முடிஞ்சால் ட்ரை பண்ணி பார்ப்போம், கடவுள் நமக்கு துணை இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே மெதுவாக அப்படியே இறங்கினேன். ஏற்கனவே இந்த ரொம்ப இழுப்பு இழுப்பு இருந்துச்சு, இருந்தாலும் மெதுவாக கேர்ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக பிடிச்சி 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 கொண்டு வந்து அப்புறம் மேலே கொண்டு வந்து பார்த்தா நாய்க்கு பார்த்தா காலில் அடிபட்டு இருந்துச்சு. எப்படின்னா அந்த நடந்து வர பாதையில் எப்படியோ எங்கேயோ உள்ளே வலிக்கு விழுந்து கால்லேயே ரத்தமாக வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அப்படியே தூக்கி கொண்டு வந்து மேலே விட்டாச்சு. இது நான் எதுக்கு பண்ணேன்னா, இந்த வீடியோ லைக்குக்காகவோ இல்லை எனக்கு இப்போ ஃபேமஸ் ஆகணும்னு எதுக்கும் நான் பண்ணல. நான் நிறைய நல்லது பண்ணிட்டு இருக்கேன். சரி, ஏதோ நம்ம கண்ணில் பட்டிருக்கு, நாயை காப்பாற்றணும்னு இருந்திருக்கு. நான் அந்த கரெக்டான டைமுக்கு வந்தேன். அப்போ ஒரு ஆளும் வீடியோ எடுத்துட்டு இருந்தாப்புல, அவர்கிட்டையும் அவரும் பக்கத்து ஊருக்காரர் தான், அவரும் வீடியோ போட்டுருக்காப்புல. சரி, நம்ம நாளே சேவ் பண்ணி பார்த்து நாலு ஹெல்ப் பண்ணுவாங்க, அப்படி ஹெல்ப் பண்ணாலே போதும்.